அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
இன்றைய vedhavakku கர்த்தர் சகாயர். கர்த்தர் சகாயர் என்கிறதான தலைப்பின் கீழாக ஒரு சில காரியங்களை நாம் தியானம் செய்ய இருக்கிறோம் இன்றைய நாளில். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளை நாம் பார்க்கிறதான தலைப்பின் கீழாக கர்த்தர் சகாயராக இருக்கிறார். கர்த்தர் யாருக்கு சகாயராக இருக்கிறார்? நமக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறாரா? நாம் அநேக நேரங்களே சகாயர் என்று சொல்லி பார்க்கும் பொழுது உதவி செய்யக்கூடியவர், இரக்கம் செய்கிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நாம் மனிதரிடத்திலே அப்படிப்பட்டதான காரியங்கள் எதிர்பார்க்கிறோம். மனிதர்கள் நமக்கு உதவி செய்வார்களா? மனிதர்கள் நமக்கு இரக்கம் செய்வார்களா? இந்த காரியத்திலே நமக்கு தயவு பாராட்டுவார்களா என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய பெற்றோர், உடன் பிறந்தோர், உற்றார், உறவினர், இனஜன பந்துக்கள், நண்பர்கள் என்று சொல்லி அநேக மனிதர்களை நாம் எதிர்பார்க்கிறோம். அவரிடத்திலிருந்து, அந்த நபர்களிடத்திலிருந்து எனக்கு சகாயம் கிடைக்காதா, உதவி வராதா என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். சில வேளைகளிலே ஒரு சில மனிதர்கள் ஒரு சில நேரங்களிலே நமக்கு உதவி செய்யலாம். ஆனால் இருப்பினும் அது நிரந்தரம் அல்ல. நிரந்தரமான இரக்கம் செய்யக்கூடிய, நிரந்தரமான உதவி செய்யக்கூடிய நிரந்தர சகாயர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆகவேதான் வசனம் சொல்கிற பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறதான சூழ்நிலையை முழுவதுமாக இருதயத்தில் இருக்கக்கூடியதான கவலைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் அறிந்தவர் ஒருவர் மாத்திரமே. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறார் என்று வசனம் சொல்கிற பிரகாரமாக நமக்கு உண்மையான சகாயர் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால் அவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அதனால்தான் இன்றைய நாளை நாம் பார்க்கிறோம் கர்த்தரே சகாயராய் இருக்கிறார் என்று சொல்லி. யாருக்கெல்லாம் கர்த்தர் சகாயராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்பொழுது இன்றைய நாள் நாம் பார்க்கும்போது முதலாவதாக பார்க்கிறோம், ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்போம் என்று சொன்னால், கர்த்தரை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக, கர்த்தரிடத்திலே நம்முடைய தேவைகளை சொல்லக்கூடியவர்களாக, கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார், இரக்கம் செய்யக்கூடியவராக இருக்கிறார், நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தரக்கூடியவராக இருக்கிறார், நம்முடைய வேண்டுதலுக்கு பதில் தரக்கூடியவராக இருக்கிறார், நம்முடைய குறிப்புகளுக்கு, ஜெப குறிப்புகளுக்கு, விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் தருவார். நாம் அநேக நேரங்களே தேவனை தவிர்த்து மற்றவரிடத்தில் நாம் சொல்லுவோம் என்று சொன்னால் அதற்கு பதில் கிடைப்பது மிகவும் கடினமாயிருக்கும். ஏன்னு சொன்னால் சகாயராகிய ஒரே ஒருவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது, நாம் ஜெபிக்கக்கூடிய நபராக இருக்கும் பொழுது அவர் நமக்கு சகாயராக இருக்கிறார். ஜெபத்தை கேட்டு பதில் தரக்கூடியவராக இருக்கிறார், இரக்கம் பாராட்டக்கூடியவராக இருக்கிறார், உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இதில் பார்க்கும்பொழுது முதலாவதாக முதல் நபராக பார்க்கும்போது நாம் யாரை பார்க்கிறோம் என்று சொன்னால் தானியேலை குறித்து பார்க்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்கிறது.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்கு போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க, அங்கே தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று இங்கு வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கும்போது தானியேலை குறித்து பார்க்கும்போது அவன் ஒரு ஜெபிக்கின்ற ஒரு மனிதன். அந்த தேசத்தில் இருக்கக்கூடியதான அந்த ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, வேறு யாரையும் சேவிக்கக்கூடாது என்று சொல்லி சட்டம் இருந்தபொழுது, தேசத்து ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, ராஜாவை மாத்திரமே வணங்க வேண்டும், ராஜாவுக்கு மாத்திரமே நமஸ்காரம் செலுத்த வேண்டும், அடிபணிய வேண்டும், அவரை மாத்திரமே தெய்வமாக தொழுக வேண்டும் சொல்லி அந்த தேசத்திலே ஒரு வினோதமான சட்டம் இருந்த போதிலும் அதை பொருட்படுத்தாதபடிக்கு அவரை உண்டாக்கின, அவரை தெரிந்து கொண்ட, அவரை அழைத்ததான தெய்வத்தை மாத்திரம், வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்ததான கர்த்தாதி கர்த்தரை மாத்திரம் தானியேல் அறிந்திருந்தான். அவரை மாத்திரம் சேவித்தான். ஆகினாலே அவன் பயப்படாதபடிக்கு எனக்கு கர்த்தர் சகாயராய் இருக்கிறார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், மனிதர்கள் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்கிறதான ஒரு திட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட அவன் ஜெபித்தான். வழக்கம் போல எப்பொழுதுமே ஜெபிப்பது போல அவன் ஜெபித்தான் என்று இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால், இந்த தானியேலை போல தைரியமாக தேவனுடைய சமூகத்தை நாடி தேடக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாகவே தானியேலுக்கு உதவி செய்ததான தேவன் நமக்கும் உதவி செய்வார். நாம் ஜெபிக்கிற மனிதர்களாக இருப்போம் என்று சொன்னால், தானியேலை சிங்கக்கெபியிலே போட்ட பொழுது அங்கு தானியேலை காப்பாற்றும்படிக்காக தேவன் இறங்கி வந்தார். சிங்கங்கள் வாய்களை கட்டி போட்டார். அவனுடைய சூழ்நிலையை மாற்றினார். தானியேலுக்கு இருந்ததான அந்த நெருக்கடியை, அந்த ஆபத்தை கர்த்தர் மாற்றி போட்டார். ஏன்? தானியேல் ஜெபிக்கக்கூடியவனாக இருந்தான். நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், தேவனையே எல்லா சூழ்நிலைக்கும் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால், தேவன் நமக்கு சகாயராக இருந்து நம்முடைய சூழ்நிலையை மாற்றுவார். நம்முடைய சூழ்நிலை இருக்கக்கூடியதான நெருக்கத்தை மாற்றுவார். நம்முடைய சூழ்நிலை இருக்கிறதான கஷ்டங்களை, வேதனைகளை மாற்றுவார். மனிதர்களால் மாற்ற முடியாத அந்த வேதனைகளை, நெருக்கங்களை, கஷ்டங்களை, வியாகுலங்களை கர்த்தர் மாற்றி போடுவார். எப்படி? நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கும்பொழுது கர்த்தர் நமக்கு சகாயராக இருப்பார். ஐயோ, நான் இந்த சூழ்நிலையில் இருக்கிறேனே, இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேனே, எனக்கு யார் உதவி செய்வார் என்று சொல்லி நாம் அங்கலாய்க்கும் பொழுது, நாம் கண்ணீர் வடிக்கும் பொழுது நமக்கு உதவி செய்ய ஒருவர் மாத்திரம் உண்டு. அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் நமக்கு சகாயராக இருப்பார். நாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்போம் என்று சொன்னால் உண்மையாகவே நமக்கு அவர் சகாயராக இருப்பார். இரண்டாவதாக பார்க்கும்பொழுது 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவா என்று அங்கே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே எசேக்கியாவை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த எசேக்கியா தேவனிடத்திலே ஜெபிக்கக்கூடியவனாக இருந்தான். அவனுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது அந்த சூழ்நிலையிலே அவன் வியாதிப்பட்டிருந்தான், மரண வியாதிப்பட்டிருந்தான், மரித்து போகக்கூடியதான ஒரு சூழ்நிலை இருந்தான். மரணத்துக்கு ஏதுவான வியாதி, பலவீனம் அவனுக்கு உண்டாயிருந்த பொழுது அவன் ஜெபிக்கிறான், ஐயோ இந்த சூழ்நிலை இப்படி இருக்கிறதே, நான் என்ன செய்வேன், என்னை காப்பாற்ற, எனக்கு இரக்கம் செய்ய, எனக்கு சகாயம் செய்ய ஒருவரும் இல்லையே என்று சொல்லி அவன் ஜெபித்தான். ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு அவர்களுக்கு சகாயத்தை அவர் அனுப்புகிறவராக, இரக்கத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் சகாயராக இருக்கிறார். எசேக்கியாவுக்கு சகாயம் செய்தார், அவனுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். மரண தருவாயிலிருந்து ஜெபித்த பொழுது அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, ஜெபிக்கிற நபர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கிறோம், யாருக்கு அவர் சகாயராக இருக்கிறார்? ஆராதிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை துதிக்கிற, கர்த்தரை போற்றுகிற, பாடுகிற, கர்த்தருக்கு துதி கன மகிமையை செலுத்துகிற, நமஸ்கரிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படியாக சொல்லுது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை நோக்கி துதித்து பாடினார்கள். அவர்கள் காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது என்று பார்க்கிறோம். அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்படியானால் பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே கட்டப்பட்டிருந்ததான ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் ஜெபித்தார்கள், தேவனை தொழுது கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் துதிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால், கர்த்தரை ஆராதிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருப்பார். பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட சூழ்நிலையிலே, நடு ராத்திரியிலே, நெருக்கமான ஒரு நேரத்திலே, வேதனையான ஒரு நேரத்திலே கர்த்தரை துதித்தார்கள். அந்த சூழ்நிலையை பாராமல் அங்கு இருக்கிற சூழ்நிலையை குறித்து அவர்கள் மனம் உடைந்து போகாதபடிக்கு, அந்த சூழ்நிலையை குறித்து அவர்கள் கண்ணீர் வடிக்காதபடிக்கு அவர்கள் அந்த சூழ்நிலையை தேவ பிரசன்னமாக, தேவனுடைய சமூகமாக மாற்றினார்கள். ஆராதித்தார்கள், துதித்தார்கள், தேவனை உயர்த்தினார்கள். அப்பொழுது தேவன் அவருடைய கட்டுக்களை மாற்றினார், சிறையிருப்பை மாற்றினார் என்று தொடர்ந்து வாசிக்கிற வசனங்களை பார்க்கிறோம். பிரியமானவர், நாம் ஆராதிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருப்பார், உதவி செய்யக்கூடியவராக இருப்பார், இரக்கம் செய்கிறவராக இருப்பார். அது மாத்திரமல்ல, தானியேல் 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களையும் கூட இப்படியாக பார்க்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார் என்று அவர்கள் வைராக்கியமாய் சொன்னார்கள். அந்த நபர்கள், அந்த வாலிபர்கள், அந்த பொற்சிலையை வணங்க எங்களால் முடியாது, கர்த்தர் எங்களை விடுவிப்பார், கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி அவர்கள் வைராக்கியமாய் சொன்னார்கள். அந்த பொற்சிலையை வணங்காதவர்களை அக்னி சூளையிலே போடப்படும் என்று சொல்லி ஒரு சட்டம் உண்டான பொழுது அந்த வாலிபர்கள், தேவனுடைய தாசர்கள் வைராக்கியத்தோடு கூட எங்கள் அக்னி சூளையிலே போட்டாலும் சரி, கர்த்தருக்காக மாத்திரமே நாங்கள் நிற்போம் என்று சொல்லி கர்த்தரை அவர் ஆராதிக்கக்கூடியவர்களாகவே இருந்தார். அப்படி ஆராதிக்கக்கூடியவர்களாகவே இருந்ததான இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவன் அவர்களை விடுவித்தார். அக்னி சூளையிலிருந்து, எரிகிற அக்னி சூழலிலிருந்து அவர்களை விடுவித்தார். அந்த அக்னி சூழலிலே அவர்கள் தவிக்கவில்லை, வேதனைப்படவில்லை. அங்கும் போய் அந்த நெருக்கமான சூழ்நிலையிலும் அவர்கள் தேவனை ஆராதிக்கிறவர்களாகவே காணப்பட்டார்கள். அப்படி ஆராதிக்கும் பொழுது தேவன் அவருடைய சிறையிருப்பை, அவருடைய கட்டுக்களை அந்த இடத்துல விடுவித்தார். தேவன் அவர்களுக்கு சகாயராய் இருந்தார், இரக்கம் செய்தார், உதவி பாராட்டினார். பிரியமானவர்களே, செபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராய் இருக்கிறார். கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை துதிக்கிற, தொழுது கொள்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக பார்க்கும் யாருக்கு கர்த்தர் சகாயராய் இருக்கிறார்? திக்கற்றவர்களுக்கு கர்த்தர் சகாயராய் இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீத புத்தகம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 10ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று அந்த இடத்துல பார்க்கும். திக்கற்றவர்களுக்கு, உதவி அற்றவர்களுக்கு, உதவி இல்லாத, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறதான நபர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். யாருமே எனக்கு உதவி செய்ய முடியலையே, யாராலையும் எனக்கு உதவி செய்ய முடியலையே, எனக்கு யார் உதவி செய்வார் என்று நெருக்கத்திலே, கண்ணீரிலே, கண்ணீரின் பாதிலே, வேதனையிலே இருக்கிறவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, உதவி அற்றவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய சூழ்நிலை அப்படி இருக்கலாம். யாருமே எனக்கு உதவி செய்யவில்லையே, நான் என்ன செய்வேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கண்ணீர் வடிக்கலாம். உங்களுடைய வியாதியை குறித்து, உங்களுடைய கடன் பாரத்தை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, வேலை இல்லாத சூழ்நிலையை குறித்து, பசி, பட்டினி, பஞ்சம் இவைகளை குறித்து, கொள்ளை நோயை குறித்து, நாம் கண்ணீர் வடிக்கலாம். ஆனாலும் உங்களுடைய திக்கற்ற உதவி அற்ற அந்த சூழ்நிலையை பார்க்கிற கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் வருந்த தேவையில்லை, கலங்க தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். அதே சங்கீதம் 54ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, இதோ தேவனுக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்மாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. தேவன் அவர்களுக்கு சகாயராக இருக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். நான்காவதாக பார்க்கும், யாருக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். யாரையெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரா? கர்த்தர் நம்மை வேறு பிரித்திருக்கிறாரா? கர்த்தர் நம்மை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறார்? நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாக இருக்கிறோமா? கிறிஸ்துவை ஆராதிக்கும்படியாக, தொழுது கொள்ளும்படியாக, அவரை பின்பற்றும்படிக்காக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோமா? அப்படியானால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருப்பார், உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார். பிரியமானவர்களே, வசனம் இப்படியாக சொல்கிறது. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 9வது வசனம் 9-14 வரைக்கும் இப்படியாக இருக்கிறது. நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை நீ என்று சொன்னேன். நீ பயப்படாதே, நான் உடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலச்சையடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடே போராடினவர்களும் தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாயிருக்கிற உன் மீட்பர் உரைக்கிறார் என்று இது வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவர் இப்படியாக சொல்கிறார், நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்பதை நாம் உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அந்த உணர்வு, அந்த எண்ணம் ஒவ்வொரு நாள் நமக்கு காணப்பட வேண்டும். கர்த்தர் என்னை தெரிந்திருக்கிறார், கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை வேறு பிரித்திருக்கிறார். நான் நரக ஆக்கினைக்கு போக வேண்டிய நபராகிய நான், என்னை கர்த்தர் தெரிந்திருக்கிறார் என்கிற அந்த எண்ணம் நம்ம இருக்கும் என்று சொன்னால், தேவன் என்னை ரட்சித்திருக்கிறார், கர்த்தர் என்னை வேறு பிரித்திருக்கிறார் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு கூட நாம் தேவனை பின்பற்றுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருப்பார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாக இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார் சொல்லி இந்த வேதவசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, ஐந்தாவதாக பார்க்கிறோம், தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார் என்று சொல்லி கூட வேதவசனம் சொல்கிறது. 27ஆம் சங்கீதம் 8-9 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயரே, என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும் என்று இந்த வசனம் சொல்கிறது. நாம் கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார், உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். நாம் யாரை தேடுகிறோம்? நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்மளுக்கு இருக்கிற நெருக்கடி நேரங்களிலே நாம் யாரை எதிர்பார்க்கிறோம், யாரை தேடுகிறோம்? வசதி படைத்தவர்களையா, செல்வந்தர்களையா, அல்லது அரசியல் தலைவர்களையா, அல்லது பெற்றோரையா, உற்றார் உறவினர்களையா, நமக்கு அறிமுகமான நபர்களை நாம் தேடுகிறோமா? அப்படி தேடினால் ஒருபோதும் நமக்கு சகாயம் கிடைக்காது, இரக்கம் கிடைக்காது. நாம் கர்த்தரை மாத்திரம் தேடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் கடைசியாக பார்க்கிறோம், நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. கூப்பிடுகிறவர்களுக்கு மாத்திரமல்ல, அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார்னு சொல்லி சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லுது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று வேதவசனம் சொல்லுது. நாம் வெட்கப்படாதபடிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். நாம் அவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், அவர் முகத்தை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. கடைசியாக பார்க்கும் ஏழாவதாக கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் சகாயர் என்று சொல்லி பார்க்கிறோம். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 47-51 வசனங்களில் இப்படியாக சொல்லுகிறது. அவன் நசரேயனாகிய இயேசுவே, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டு தொடங்கினான். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவிடத்தில் வந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான் என்று இது வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் கர்த்தர் சகாயராக இருக்கிறார். அந்த குருடன் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, எனக்கு இரக்கம் செய்யுங்க, நான் பார்வையற்றவனாக இருக்கிறேன், உதவியற்றவனாக இருக்கிறேன் என்று சொல்லி அவன் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் அவனுக்கு சகாயம் செய்தார், உதவி செய்தார். அவனுடைய பார்வை கிடைக்கும்படிக்காக கர்த்தர் இறங்கினார். பிரியமான நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இரக்கம் பெறுவதற்கு, சகாயம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும், கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும், கர்த்தரை மாத்திரம் நாம் தேட வேண்டும்.
கர்த்தரை மாத்திரம் நாம் தேடும் பொழுது நமக்கு கர்த்தர் சகாயராக இருக்கார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதான எண்ணத்தோடு கூட நாம் கர்த்தரை பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, திக்கற்றவர்களுக்கு நாம் திக்கற்றவர்கள் என்றதான ஒரு நிலை உண்டாகும் என்று சொன்னால் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார். நம்ம அந்த எண்ணத்தோடு நாம் காணப்படுவோம். நாம் ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் ஜெபிக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் உண்மையாகவே கர்த்தர் நமக்கு சகாயராக இருந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, மனிதர்களை சார்ந்து வாழாமல் தேவனை மாத்திரம் சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.